சங்கதி டுவெண்டி போர் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள் விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள் திருகோணமலையில் நில அபகரிப்பை விளக்கும் ஆவணப்படங்கள் வெளியீடு இலங்கைக்கு ஆபத்தாகும் ஐநா பாதுகாப்பு சபையின் செய்தி வெளியான அதிர்ச்சி தகவல் ஊடக சந்திப்பை புறக்கணித்து வெளியேறிய டெலோ கட்சியின் முன்னாள் எம்பி இறந்த தாயின் ஆசையை நிறைவேற்ற வெளிநாடு சென்ற இளைஞன் கிடைத்த தடுக்கிடும் தகவல் அரசாங்கத்தை நெருக்கடிக்குள் தள்ளியுள்ள முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் கனடா அனுப்புவதாக கூறி பண மோசடி செய்த குடும்ப பெண் வடக்கு மாகாணத்தில் பின்னணி உலகின் பதினான்கு நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் மரக்கறி வகைகள் பழங்கள் தானிய வகைகள் மற்றும் முன்னூறுக்கும் அதிகமான நந்திமார் தயாரிப்புகள் என அனைத்து பொருட்களையும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் எம்மிடம் பெற்றுக் கொள்ளலாம் கேஷ் அண்ட் கேரி என்றும் உங்களுடன் தொடர்வன விரிவான செய்திகள் திருகோணமலை மாவட்டத்தின் மக்கள் நில அபகரிப்புகளை எடுத்துக்காட்டும் வாழ்வியலோடு தொடர்புடைய சம்பூர் மின் உற்பத்தி நிலையம் முதல் சக்தியற்ற வாழ்க்கை மற்றும் திரியாயின் ஆத்திக்காடு ஆகிய இரண்டு ஆவண திரைப்படங்கள் வெளியிடப்பட்டுள்ளன குறித்த ஆவணப்பட வெளியீடு நிகழ்வு திருகோணமலை மண்டபத்தில் நேற்று இடம்பெற்றது குறித்த பகுதியில் உள்ள மக்களின் முதன்மையான சிக்கல்கள் தொடர்பில் ஆவணப்படுத்தும் வகையில் இந்த திரைப்படங்கள் தயாரிக்கப்பட்டுள்ளன இந்நிகழ்வில் திருவோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கதிரவேலு சண்முகம் கோதாசன் திருவோணமலை மறை மாவட்ட ஆயர் நோயல் இமானுவேல் திருவோணமலை பட்டினமும் சூழலும் பிரதமர் மற்றும் சமூக சிவில் செயற்பாட்டாளர்கள் உட்பட இதில் கலந்து கொண்டனா் இலங்கையில் இடம்பெற்ற இனப்படுகொலை விடயத்தில் ஐக்கிய நாடுகள் சபை எவ்வித கருத்தையும் தெரிவிக்காத நிலையில் தற்பொழுது சாதகமான கருத்தொன்று வெளியிடப்பட்டுள்ளது இலங்கை வெளிவுகார அமைச்சர் விஜித கேரத் தொலைக்காட்சி சபையொன்றில் இலங்கையில் நடந்த இனப்படுகொலை என்ற யாராவது அடையாளப்படுத்த முனைவர்களாக இருந்தால் அவர்களை இலங்கை சட்டத்துக்குட்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தார் அவரின் கருத்தை தொடர்ந்து ஐக்கிய நாடுகள் சபையில் சில விடயங்கள் எதிரொலித்துள்ளன ஐநா பாதுகாப்பு சபையில் ஐநாவின் துணைச் செயலாளர் காசா யுத்தத்தை இலங்கையில் நடந்த இனப்படுகொலை தொடர்பில் கருத்தொன்றை முன்வைத்தார் இலங்கையில் இடம்பெற்ற இனப்படுகொலைக்கு இணையான ஒரு படுகொலைதான் காசா இடம்பெறுகிறது என்ற ஒரு முக்கியமான விடயத்தையும் அவர் முன்வைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் உயர்மட்ட குழு கூட்டம் வவுனியாவில் இடம்பெற்ற பின்னர் ஊடக சந்திப்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரன் ஊடக சந்திப்பில் கலந்து கொள்ள மறுப்பு தெரிவித்து வெளியேறினார் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் உயர்மட்ட குழு கூட்டம் நேற்று வவுனியாவில் உள்ள தனியார் விடுதியில் இடம்பெற்றது இதன்பொழுது உள்ளூராட்சி மன்னங்களில் ஆட்சி அமைப்பது தொடர்பிலும் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு ஆதரவளிப்பது தொடர்பிலும் சுமார் மூன்று மணி நேர கலந்துரையாடல் இடம்பெற்றது இதன்பின் ஊடக சந்திப்பு இடம்பெற்றது இதன்போது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் கட்சிகளின் முக்கிய ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட போதிலும் சார்பில் உறுப்பினர் செல்வம் அடிக்கல் கலந்து கொள்ளாத பட்சத்தில் அவரை ஊடக சந்திப்பில் வலியுறுத்தப்பட்ட போதிலும் எடுக்கப்பட்ட முடிவுகளில் சில மாற்றங்கள் நிகழக்கூடும் என்றும் எனவேதான் இந்த ஊடக சந்திப்பில் கலந்து கொள்ள முடியாது என்றும் கூட்டமே சிலிருந்து எழுந்து சென்றார் இதன் காரணமாக இந்த கூட்ட முடிவுகள் சில வேளை மாற்றங்களை ஏற்படுத்தும் என்கின்ற ஐயப்பாடு நிலவி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இந்த கூட்டத்தில் தலைவர் சித்தார்த்தன் இபிஆர்எல் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் டெலோ சார்பில் கருணாகரன் ஜனநாயக போராளிகள் கட்சியின் சார்பில் செயலாளர் துளசி சமத்துவ கட்சி சார்பில் சந்திரகுமார் உட்பட உயர்மட்ட பிரதிநிதிகள் இதில் கலந்து கொண்டனா் மட்டக்கிழப்பு மாவட்டம் முனைத்தீவு கிராமத்தைச் சேர்ந்த விநாயகமூர்த்தி பகிரதன் என்பவர் கடந்த ஜனவரி ஏழாம் தேதி பெலாரஸ் நாட்டுக்கு தொழில் வாய்ப்புக்காக சட்ட ரீதியாக சென்ற நிலையில் இரு மாதங்களின் பின்னர் அவர் இறந்துவிட்டார் என்ற செய்தி குடும்பத்துக்கு கிடைத்தது மரணம் அடைந்துள்ளதாக தெரிவித்தும் அவர் தொடர்பில் எதுவரை எவ்வித தொடர்பும் அற்றுப்போயுள்ள நிலையில் அவரின் குடும்பம் என்று ஊடக சந்திப்பொன்றை நடத்தியுள்ளது இதன்போது என்னுடைய அம்மா மரணித்து ஒரு வருடமான காலத்தின் பின்னர் மிகுந்த மனவேதனைக்குட்படுத்தப்பட்டு மிகவும் சிரமத்தின் மத்தியில் என்னுடைய தம்பி பெலாரஸ் நாட்டுக்கு தொழில் வாய்ப்புக்காக சென்றார் என்று உயிரிழந்த அவரின் சகோதரன் தெரிவித்தார் அவர் வெளிநாடு செல்ல வேண்டும் என்பது என்னுடைய அம்மாவின் ஆசை அம்மாவின் ஆசையை நிவர்த்தி செய்து அம்மாவின் ஆத்மா ஈடற வேண்டும் என்பதற்காகவும் அது வீட்டு சுமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டு தான் அவர் தொழில் வாய்ப்புக்கு சென்றார் அவர் அங்கு சென்ற மூன்று மாதமான நிலையில் எமக்கு திடுக்கிடும் தகவல் ஒன்று அதிர்ச்சி ஊட்டும் தகவல் ஒன்று கிடைக்க அவர் அங்கு தவறான முடிவெடுத்து உயிரிழந்து தாமாகவே உயிரிழந்ததாக தகவல் கிடைத்ததாக சகோதரன் குறிப்பிட்டார் இலங்கை தீவு பிரித்தானிய காலனித்துவ ஆட்சியில் இருந்து விடுதலை பெறுவதற்கு முன்னதாகவே தமிழ்த் தேசிய இனம் தமது உரிமைக்காக போராடியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு இலங்கை சுதந்திரம் பெற்ற பின்னர் இலங்கை அரசாங்கம் தமிழ்த் தேசிய இனத்துக்கு எதிராக முன்னெடுத்த பேரினவாத கொள்கை தமிழ் தேசிய இன போராட்டத்தை தீவிரப்படுத்தியது அகம்சை வழியில் மேற்கொள்ளப்பட்ட ஜனநாயக போராட்டங்களை தென்னிலங்கைகள் மாறி மாறி ஆட்சிக்கு வந்த அரசாங்கங்கள் கண்டுகொள்ளாதன் விளைவாக இளைஞர் யுவதிகள் தற்காப்பு யுத்தம் என்ற பெயரில் உரிமைக்காக ஆயுதம் ஏந்தி போராட வேண்டிய நிலை ஏற்பட்டது அந்த ஆயுத போராட்டத்தை பயங்கரவாத யுத்தமாக காண்பித்து சர்வத மொழிவாய்க்கால் மாறியது போர் விதிமீறல்கள் மனித உரிமை மீறல்கள் என ஒட்டுமொத்த உலகமும் வெட்கி தலைகுனியும் அளவுக்கு அந்த போரின் போது இடம்பெற்ற சம்பவங்கள் பதிவாகின ஒட்டுமொத்த தமிழ் மக்களின் மனங்களிலும் மனித உரிமையை மதிப்பவர்கள் மத்தியிலும் அந்த கணங்கள் ஜீரணிக்க முடியாதவை பல குடும்பங்கள் குடும்பங்களாகவும் குடும்பங்களின் உறவுகள் பிள்ளைகள் அண்ணன் அக்கா தம்பி தங்கை அப்பா அம்மா என பலர் தமது உறவுகளை இழந்து முள்ளிவாய்க்காலில் தான் என்று காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் மூவாயிரம் நாட்களை தாண்டி போராட்டத்தை நடத்த காரணம் முள்ளிவாய்க்கால் மண்டார் என்று அந்த வேதனைகளை கடந்து பதினாறு ஆண்டுகள் முன்னோக்கி சென்று விட்டோம் ஆனாலும் அந்த நாளை தமிழ் மக்கள் மறக்கவில்லை என்பதை மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் படம் நிகழ்வுகள் காட்டுகின்றன அந்த நாள் ஒரு வடக்கு கிழக்கு பிரதேசங்களிலும் புலம்பெயர் தேசங்களிலும் கொழும்பிலும் நினைவேந்தல் சிறப்பாக அனுஷ்டிக்கப்பட்டது முள்ளிவாய்க்கால் கிழக்கு பகுதியில் பிரதான நினைவுத் அஞ்சலி நிகழ்வுகள் கடந்த பதினெட்டாம் தேதி நடைபெற்றன கடந்த காலத்தை விட இம்முறை அஞ்சலி நிகழ்வில் கலந்து கொண்டோரின் தொகை அதிகமாக இருந்தது அஞ்சலி நிகழ்வுகள் ஆரம்பிக்க முன்னதாக அங்கு வந்த மக்கள் தாம் யுத்தத்தில் பதுங்கியிருந்த இடங்களையும் தமது உறவு

மக்கள் வாழ்கின்ற தேசங்களிலும் இந்த நிகழ்வுகள் உணர்வு பூர்வமாக நடைபெற்றன அத்துடன் நடைபெற்ற மனித பீரவலத்துக்கு நீதி கோரி துவிச்சக்கர வண்டி பயணமும் இடம்பெற்றது பிரித்தானியாவில் அஞ்சலி நிகழ்வுகள் உணர்வு பூர்வமாக நடைபெற்றதோடு பிரித்தானிய பிரதமரிடம் தமிழ் மக்களுக்கு அரசியல் தீர்வு வேண்டிய மனு கையளிக்கப்பட்டது மாநிலத்தில் மொழிவாய்க்கால் நினைவு தூவியும் இனப்படுகொலை என்ற பெயரில் திறந்து வைக்கப்பட்டது போர் முடிந்து பதினாறு ஆண்டுகள் கடந்த நிலையில் புலம்பெயர் தேசங்களில் இலங்கையில் நடந்தது இனப்படுகொலைதான் என்பது அங்கீகாரம் பெற்று வருகின்றமை இலங்கை அரசாங்கத்துக்கு நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது ஆக ஒட்டுமொத்த தமிழ் மக்களாலும் ஒரே இனப்படுகொலை நாளாக அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது இந்த நாள் தமிழ் மக்களின் உரிமைக்காக மடிந்தவர்களின் புரித நாள் தமிழ் மக்களின் வரலாற்றில் அழிக்கப்பட முடியாத ஒரு துயர் நாள் இந்த நாளை தூய்மையாகவும் புரிதமாகவும் அரசியல் கலப்பின்றி தமிழ் தேசிய இனம் தொடர்ந்து அனுஷ்டிக்க வேண்டும் அதுவே மடிந்த ஆன்மாக்களுக்கு செய்யும் பரிகாரமாக அமையும் என்பதை எல்லாரும் அறிந்த உண்மை என்றும் கருத்தொன்று வெளியிடப்பட்டுள்ளது யாழ் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு பகுதியில் குடும்ப பெண்ணிடம் வெளிநாடு அனுப்புவதாக கூறி இருபத்தி லட்சத்து எண்பதாயிரம் மோசடி செய்த பெண்ணொருவரை போலீசார் கைது செய்தனர் சம்பவ தொடர்பில் தெரியவர்கள் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காட்டைச் சேர்ந்த ரமேஷ் பிரேமா என்ற குடும்ப பெண்ணிடம் அவரின் கணவரை கனடா அனுப்புவதாக கூறி பெண்ணொருவர் இருபத்தி ஏழு லட்சத்து எண்பதாயிரம் ரூபாவை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பெற்றார் அதன் பின் அவருடைய தொடர்பு துண்டிக்கப்பட்டதோடு தாம் மோசடி செய்யப்பட்டதை உணர்ந்த குடும்ப பெண் காசு பரிமாற்றம் செய்யப்பட்டமைக்கான அனைத்து ஆதாரங்களோடும் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்ததன் பிரகாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நபருக்கு கிளிநொச்சி நீதிமன்றம் பயண தடை விதித்து பிடியா அணை பிறப்பித்தது மருதங்கணி உதவியோடு சம்பியன் பெற்றில் வைத்து கைது செய்யப்பட்டார் கைது செய்யப்பட்டவரம் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருவதோடு குறித்த நபர் அதே பகுதியில் பலரிடம் மோசடி செய்தமை தெரிய வந்துள்ளது சந்தேக நபரை நாளை கிளிநொச்சி நீதிமன்றம் முல்லைப்படுத்த மருதங்கணி போலீசார் நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர் வடக்கு மாகாணத்தில் உள்ள காணிகள் தொடர்பில் வெளியிடப்பட்ட வடக்கு மாகாணத்தின் கரையோர பிரதேசங்களை அரசாங்கம் வைத்திருக்க நினைப்பது தெளிவாகிறது தமிழ் மக்கள் மீண்டும் போராட்டம் நடத்தினால் அவர்களுக்கு கரைகோர பிரதேசங்கள் மூலமே ஆயுதங்கள் விநியோகிக்கப்படும் இதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இந்த காணி தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சுட்டிக்காட்டியுள்ளார் அவ்வாறாயினும் இது மக்களின் காணிகளை பறிப்பதற்கான ஒரு திட்டம் என அவர் இதன் பொழுது தெரிவித்துள்ளார் இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன மேலதிக செய்திகளுக்காக சங்கதி டுவெண்டி இணைந்திருங்கள் வணக்கம்